அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். பாக்கியசாலிகள் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பெற வேண்டுமானால் தவம், தற்சோதனை இந்த இரண்டும் அவசியம் வேண்டும். அகத்தவத்தை பெற்ற பாக்கியசாலிகள் நாம் தான். உங்களுடைய உள்ளம் உண்மையிலேயே மகிழ்ச்சியடை மகிழ்ச்சியடையத்தான் செய்யும். குரு என்பவர் எங்கோ இருந்து வருகிறார் என்று எண்ண வேண்டாம். அது உங்களுடைய வினையின் பதிவுதான். நீங்கள் செய்த கர்மத்தின் மூலமாகவே வினையின் பயனாக நல்லதை பெற வேண்டும், முழு முதற் பொருளை அடைய வேண்டும் என்ற உங்களது எண்ணம் ஓங்க ஓங்க உங்களது மனதின் ஊடே உள்ள இறை சக்தியானது தானாகவே வழிகாட்டுகிறது. அதற்கு அழகாக தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி ஐயா ஒரு கவி எழுதியிருக்காரு, இறைநிலை. தெய்வத்தை நாடுவதும் தெளிந்த அறிவில் தேறுவதும் திருநிலையாம் மனிதனவன் பிறவி நோக்கம் பயனாம். தெய்வ நிலை தெரிந்து கொண்டேன் திருவருளே நானாக திகழும் அனுபவம் எனக்கு இல்லை என்பர் சிலர். தெய்வம் எனும் பாலை பிறையிட்டு தயிராக்கி பின் தேடுகிறார் பாலை, அதை காணோம் என்றால் மய மயக்கே தெய்வம் உயிருக்குள் அறிவாய் அதன் படற்கையில் திகழ்கிறது. மனமாக தேடுவது எங்கே? அதாவது நமக்குள்ளேதான் இறைவன் இருக்காரு, அவரை போய் எங்கே தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு அழகா சொல்றார். தந்தை தாய் ஈருயிர் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சி. இந்த அரும் பிறவியில் முன் வினையை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிர் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.